அதான் இருக்கிற இடம்.
இதான் இருக்கிற எறாவா?
அதான் இருக்கு.
எவ்வளோக்கா அது?
எடுத்துக்க அப்படியே 200 தான் கொடுக்குறேன். 100 100 தான் கொடுக்குறேன். நான் க்ளீன் பண்ணி.
பண்ணா நாக்கு மீன்லாம் இருக்கு. அங்க இருக்க நல்ல எறா. வஞ்சிர மீன் பண்ணா இருக்கு. பண்ணா எவ்வளோக்கா? 300 ரூபா.
நம்ம சமர் தான் கேட்க போகிறோம்.
இது என்ன எவ்வளோக்கா இது?
எறா அப்படியே 500 ரூபா கொடுங்க. புது எறா கண்ணாடி மாதிரி மின்னுது பாரு.
செம விலையா இருக்கு.
இதோ இது எடுத்துக்க 1000 ரூபா.
குட்டி குட்டி எறாவா இருக்கு. 500 ரூபாயா?
சரி 400 ரூபா கொடுமா.
400 ரூபாயா?
வேலையே இல்லைப்பா.
போடுமா, போடலாம், குடுமா குடுமா.
இல்லைப்பா,
இல்லைன்னா நாங்கள் அங்கே தான் போயிட்டு வாங்கிக்கணும். கோவலம் இல்லை, தூரம் போகணும்.
கடல் சொரப்பா. எந்த ஊர்ல எந்த வேலை தள்ளுறாங்க?
ஆ, 400 ரூபா அதிகம்க்கா.
சரி 300 ரூபா கொடுமா.
300 ரூபாயா?
500 ரூபா கொடுப்பா.
ஏமா 400 ரூபா.
இந்த வா.
வாமா வாமா,
ஆ,
வா. 100 ரூபா பாக்காதேனா?
250 ரூபான்னு போடுங்க.
ஏம்மா இந்த மாதிரி யாரா வாங்க மாட்டோம்மா.
குட்டி குட்டியா இருக்குக்கா. ம்,
குட்டிலாம் இல்ல, அது உயிரோட இருக்கும் போது உனக்கு அது தெரியுது இல்ல பாரு.
இங்க தடவுறது தானே அது? இங்க தடவுற ஏறா
ஆமா, இந்த இவ்வளவு யாரா யாரும்மா போடுவா? 500 ரூபா விற்பாங்கம்மா. அது அதுங்க ஒண்ணு ஒன்றா தடுவிக்கணும் வந்ததுங்கம்மா.
500 ரூபாலாம் இல்லக்கா.
ஒண்ணு ஒன்றா தடுக்குச்சிங்க. அதுக்கே காசு கொடுத்துட்டு போகலாம்.
ம்,
ஆ
அங்கெல்லாம் உளுந்துச்சு பாருங்க.
நான் எடுத்து போடுறேம்மா.
இந்த ஓடு கனவா எவ்வளோ?
இது அப்படியே எடுத்துக்கம்மா. 700 ரூபாய் கொடுமா.
500 ரூபான்னு சொல்லி 300 ரூபான்னு போடுறாங்க.
ஆமாப்பா, இதுக்குன்னே வருவாங்க வண்டி.
அந்த அந்த தடவுற ஏறா
இந்த இறாவுக்குன்னே வருவாங்க.
இதெல்லாம் இருந்துச்சு.
ஆமாப்பா.
இதோ கூட இருக்குது யாரா. வஞ்சிரமா? பெரிய பெரிய வியாபாரி எல்லாம் காணாது. இங்க ஒரு அம்மா உட்காந்துருப்பாங்க.
பெரிய பெரிய வியாபாரிலாம் மீன் போட்டு தான் வருவாங்க, இல்லைன்னா எப்படி வருவாங்க?
மீன் போட்டாதான் வருவாங்களா?
மீன் இல்லையே, கடல் தோறும் மீன்
பண்ணா, நாக்கு, எறா.
நாக்கு தோறுது.
உங்ககிட்ட என்ன இருக்கு?
நாக்கு
பெரிய பெரிய எறா இருக்கா?
வந்துடும், புது வந்துருந்தாக்கா இப்பதான் வந்துருக்கு.
அப்படியா?
மீன் பார்த்தாலுமே தெரியும்.
நண்டு.
நண்டு ஒரு கூறு தான் இருக்கு.
பெரிய பெரிய மீன் எல்லாம் எதுவும் இல்லையா?
சங்கரை
வஞ்சிரம் பெருசா இருக்கா? எங்க இருக்கு?
பெருசெல்லாம் கிடையாதும்மா.
ஆ, எங்க பெரிய எறா இது?
ஓ, யாரா உயிரோட யாரா 100 ரூபாய் தான் போடுறேன்.
இல்ல, இதுதான் எறாவா?
இதுதான் யாரா அதோட பெருசு வந்துடுச்சு.
ஓ, எல்லாம் ஜிலேபி எல்லாம் இருக்கு.
வாங்கி க்ளீன் பண்ணி கொடுத்தாரு.
வாங்கிட்டேன் எறா. எவ்வளோக்கு அது?
1000.
இந்த எறாவா?
புள்ளி வஞ்சிரம் இருக்கு, இப்பதான் சாப்பிட்டுச்சு. பாறையா? புள்ளி வஞ்சிரம் தானே அது? ஆ, பாறையா?
புள்ளி வந்துடும். நீங்கள் சூரிய சொல்றீங்க, அது இல்லை.
ம், கீழே இருக்கிறதெல்லாம் தலை உடஞ்சி உடஞ்சிருக்கே.
எல்லாம் தரம் நல்லா இருக்கும்.
எந்த ஊர் யாரா அது?
மெட்ராஸ்.
சட்ராஸா? மீனே இல்லையே, ஒன்றும் புரியல. ஆ, ஒரே பண்ண. இது புள்ளி வஞ்சிரத்தை பாறை அப்படின்னு சொல்றாங்க.
போதர்மா புது வந்திருந்தா மீன் கண்ணை பார்த்தாலுமே தெரியுமா? இந்த மீன்ல இவ்வளவுதான் ரத்தமே வரும் இந்த தலையில, வேற ரத்தம் அவ்வளவு வராது. சொக்கையை பாக்குறதுக்காக மீனை புது மீன், மீனை பார்த்தாலுமே தெரியலையா உனக்கு? அந்த மாதிரி மீனே நான் தரமாட்டேன். உனக்கே தெரிஞ்ச விஷயம் தான் அது.
எவ்வளோ இது அஞ்சும்?
வரேன். இது இந்த மீன்ல மட்டும் இப்படிதான் வர சொக்கை, வேற எதுவும் வராது. புது மீன் இப்போ வந்து மீன் தான். ஏன் இப்போ உங்க பழசா இருந்தா நீ நல்லா இருந்தா வந்து எனக்கு காசை திருப்பி வாங்கிக்கோ.
இல்லை இல்லை, இது எவ்வளோன்னு கேட்குறேன் அஞ்சும்.
இது மட்டும் போதுமா?
எவ்வளோன்னு சொன்னா தானே. இப்போ
சரி, அது 800
800 ரூபாயா?
நான் மீனை பாரு, வெட்டி பாரு, ரத்தம் வர. நீ வெட்டி கூட பாரு, போய் சொல்லாத.
ம், இருக்கு, கைடுவோம்.
ஐஸ்.
சுமாராக தான் இருக்கு. இந்த இருங்க வரேன். சங்கராவா? ஆஹா, மீன் வேண்டாம். எல்லாம் இதே தான் காமனாக இருக்குல்ல.
மீன் இல்லை போல.
உங்ககிட்ட கூட.